ஆடி பதினெட்டு அன்னைக்கு புடவை, தாலி, கருகமணி, இந்த கருப்பு மணி, பழம், வெற்றிலைப்பாக்கு, பிரசாதம், பிரசாதமாக அவங்க நைவேத்தியமாக செய்கிற சமையல் எல்லாமே அந்த ஆற்றில் விட்டு அவ்வளோ மகிழ்ச்சி அடைகிறாங்களாம். அம்மா நீ இன்னைக்கு வந்திருக்க, நீ இந்த வருடம் முழுவதும் எங்களோட செல்வ வளம் மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து வாழ்க்கையில் உயர்றதுக்கு எங்களுக்கு எல்லா வகையிலையும் நீ தான் உதவி செய்கிற. எங்களோட விவசாயமாக இருக்கட்டும், குடிநீராக இருக்கட்டும், எங்களோட எல்லா தேவைக்கும் நீ வந்து எங்களுக்கு இந்த நீர் மூலமாக உதவி செய்கிற, உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து அந்த காவிரி தாயை விழுந்து வணங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புதிதாக திருமணமானவங்க தன்னோட இந்த திருமண மாலையை கொண்டு போய் அந்த ஆற்றில் விட்டுட்டு வழிபாடு பண்ணிட்டு இந்த தாலி பிரித்து கோக்குறது, தாலி பெருக்கு போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயங்களையும் அந்த ஆற்றங்கரையில் படித்துறைகளில் பண்ணிட்டு வர்ற வழக்கம் இன்னைக்கும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் தன்னோட தாலிக்கு சரடை, தாலி கயிறை மாற்றிக்கிற பழக்கமும் உண்டு. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீரங்கம், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் பகுதிகளில் இந்த ஆற்று படித்துறைகளில் இந்த வழக்கம் மாறாமல் இன்றைக்கும் நடைபெற்று வருது. இந்த ஆடிப்பெருக்கு வரக்கூடிய நாளான ஆகஸ்ட் மூன்றாம் தேதி அன்றைக்கு இந்த பெண்கள் மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் எல்லா விதமான செல்வமும் கிடைத்து அனைவரோட வாழ்க்கையும் மகிழ்ச்சி பொங்கி பெருகணும் அப்படின்னு சொல்லி நானும் இந்த ஆடிப்பெருக்கு நாள் அன்னைக்கு அந்த கிருஷ்ண பகவான் கிட்ட, அந்த ரங்கநாத பெருமான் கிட்ட வேண்டிக்கிறேன்.